ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 55:22. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த காலை வேளையில் ஆண்டவரே, நீர் ஆண்டவரே கொடுத்திருக்கிற இந்த வார்த்தைகளுக்காய் நாம் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் பாரங்களையும் கர்த்தர் மேல் நாங்கள் வைக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கிற யாராக இருந்தாலும் இயேசு சுவாமி, என்ன ஒரு பாரத்தில் இருந்தாலும் அந்த பாரத்தை இந்த காலை வேளையில உம்முடைய சமூகத்துல நாங்கள் வைக்கிறோம் சுவாமி. எங்களுக்கு தெரியாது யார் யார் என்னென்ன பாரத்தோட, வேதனையோட, கண்ணீரோட ஆண்டவரே இந்த நாளுக்குள்ளாய் கடந்து வருகிறார்களோ. ஆண்டவரே, இந்த நாளில் எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதா? இன்னைக்கு ஒரு அதிசயத்தை தேவன் எனக்கு காண்பிக்க மாட்டாரா? இன்னைக்கு இந்த காரியம் எனக்கு அனுகூலமாய் வராதா? இன்னைக்கு இந்த காரியத்துல ஒரு அற்புதம் நடக்காதா என்று சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய பாரங்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நாங்கள் வைக்கிறோம்ப்பா. நீதிமானை ஒருபோதும் தள்ள ஒட்டாத தேவன் ஆண்டவரே, நீ நீதிமானை ஆதரிக்கிற தேவன். இந்த நாளிலும் ஒரு அற்புதம் ஆண்டவரே பாரத்தோடு இருக்கிற ஜனங்களுக்கு நீர் நடத்துவீராக, அதிசயங்களை காண பண்ணுவீராக. எந்த காரியத்துல தேவ சமூகத்துல போராடி கொண்டு இருக்கிறாங்களோ அந்த காரியத்துல இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும்ப்பா. அந்த காரியத்தை மாற்றும்படியே அவர்களுக்கு நீங்க ஆதரவா இருங்கப்பா. அவங்க தள்ளாட ஒட்டாதபடிக்கு கர்த்தருடைய கரம் அவர்கள் மேல இருக்கட்டும் அப்பா. இந்த வார்த்தை அப்படியே அவங்க வாழ்க்கையில மாறி கர்த்தாவே பாரமெல்லாம் மாறட்டும்ப்பா. இன்னைக்கு ஒரு ஆசீர்வாத நாளாய் மாறட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.